கோவையில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை கடத்தி தூக்கிச் சென்று மூன்று பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றனர். இரவு பதினோரு மணி அளவில் காரில் மாணவியுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த ஆண் நண்பரை மூன்று பேர் கொடூரமாக தாக்கி விரட்டியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மாணவியையும் தாக்கியதுடன் காரில் இருந்தவரை கடத்திச் சென்று மூன்று பேரும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நேசராஜ் வழங்கிட கேட்கலாம். நேசராஜ், வணக்கம். சம்பவம் தொடர்பான மேலும் விரிவான விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். கோவை சித்ரா சர்வதேச விமான நிலையம் பின்புறம் காலி மைதானம் உள்ளது. அந்த பகுதியில் நேற்று இரவு பதினோரு மணி அளவில் என்பவருடன் கல்லூரி மாணவி காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அந்த வழியாக வந்த மூன்று பேர் இளைஞரை தாக்கிவிட்டு அந்த மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். படுகாயமடைந்த இளைஞர் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்துள்ளார். அங்கு உடனடியாக சென்ற காவல்துறையினர் மாணவியை தேடினர். அப்போது நிர்வாண நிலையில் மாணவியை மீட்ட காவல்துறையினர் அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் படுகாயமடைந்த இளைஞர் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பியோடிய மூன்று பேரை பிடிக்க பீளமேடு காவல்துறையினர் ஏழு தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். சம்பவ இடத்தில் தடயவியல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே பகுதியில் உள்ள அனைத்து சிசிடிவி கேமராவையும் ஆராய்ந்து வருகின்றனர். கோவை பீளமேடு காவல் நிலையத்தில் தற்பொழுது வடக்கு துணை ஆணையர் தேவநாதன் இது குறித்தான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நேசராஜ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.